ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரநார்களை போற்றி. மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலப்புருஷ சக்கரத்தின் 3ஆம் இடம், புதனோட ஆட்சி வீடு. ராசிநாதன் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. ராசிநாதன் ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு கூட சேர்ந்துருக்கிறாரு. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுது. குரு கூட சேர்ந்துருக்கிறாரு. இந்நேரம் ராகு திசை நடக்கிறவங்க நல்லாயிருக்கும். சரியா? புனர்பூசத்துக்கு ராகு திசை வராது. மிருகசீரிஷம், திருவாதிரை இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு ஸ்டார்டிங்கில் இருக்கும். ஸோ ராகு வந்து பொதுவாக மிதுனத்துக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். அது ராசியிலே இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பார். மிதுன ராகு குறிப்பாக செவ்வாய் திசையில் ராகுபுத்தி, ராகு திசையில் ராகுபுத்தி, குரு திசையில் ராகுபுத்தி, சனி திசையில் ராகுபுத்தி, புதன் திசையில் ராகுபுத்தி, கேது திசையில் ராகுபுத்தி நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு பிரச்சனை வர இடமே வந்து இந்த சனி திசையில் ராகுபுத்தி, கேது திசையில் ராகுபுத்தி, இது ரெண்டுமே வந்து அந்தளவுக்கு சரியாக இருக்காது. புதன் திசை ராகுபுத்தி, குரு திசை ராகுபுத்தி கூட நியூட்ரலாக போயிடும். சனி திசையில் ராகுபுத்தி, கேது திசை ராகுபுத்தி இது கொஞ்சம் வயசானவங்களுக்கு வரும். 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வரும். ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு தகவலை சொல்கிறேன். சரியா? பலன்களையும் சொல்லிவிட்டு உங்களுக்கு வந்து சில பரிகாரத்தையும் சொல்கிறேன், அதை செய்யுங்க. பொதுவாக ராகு வந்து தடையை ஏற்படுத்துகிற கிரகம். ராகு வந்து ஒரு பாவ கிரகம் தான். அவர் வந்து 18 வருஷம் அவரோட தசா புத்தி இருக்கும். அவர் தசா முடிஞ்சாலுமே அவர் லக்கண ராசிக்கு கேந்திரத்தில் இருந்தாருன்னா அவர் பலனை எடுத்து எப்போ வேணாலும் செய்வார். இப்போ நீங்கள் ராகு திசை முடிஞ்சிருச்சு, எனக்கு குரு திசை நடக்குது, சனி திசை நடக்குதுன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் குருவுக்கோ சனிக்கோ சனி ராகு கேந்திரத்தில் இருந்தாருன்னா அந்த அவருடைய பங்களிப்பு இருக்கும். இப்போ நீங்கள் வந்து மிதுன ராசி கன்னியா லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. குரு வந்து எங்கே இருக்கிறாரு? 7ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறார். பரவாயில்ல, இது கொஞ்சம் தோஷமாக இருந்தாலுமே ஓரளவு பரவாயில்ல. ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு இருப்பார். திருமண அமைப்பில் சில பிரச்சனை கொடுப்பார். ஆனால் லக்கணத்துக்கு 4ஆம் இடம் தனுசுல ராகு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். ஏன்னா குருவுக்கு கேந்திரமாக ராகு வருவார். அப்போ வந்து குரு திசை நடக்கும்போது அவர் என்ன பண்ணுவார்? தன்னுடைய பங்களிப்பை கொடுப்பார். சரியா? அதே மாதிரி தான் சனி பகவானுக்கு கேந்திரமாக ராகு வரக்கூடாது. அதாவது அந்த தசாநாதர்களுக்கு கேந்திரமாக ராகு வரக்கூடாது. உங்களுக்கு சனி ராகு திசை முடிஞ்சு குரு திசை, சனி திசை, புதன் திசை நடந்தாலுமே அந்த தசாநாதர்களுக்கு 4, 7, 10 இந்த இடத்துல ராகு இருந்தாருன்னா தன்னுடைய பங்களிப்பை கொடுப்பார். சரியா? அது ராகு திசை முடிஞ்சிருச்சுன்னா பரவாயில்ல. இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு வந்து ராகு திசை வராது. ஏன்னா இவங்க பிறக்கும்போது குரு திசையில் தான் பிறப்பாங்க. இவங்களுக்கு என்ன நடக்கும்னா, சரி நமக்கு ராகு திசை வராதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இவங்க குரு திசையில் பிறந்திருப்பாங்க. இவங்களுக்கு புதன் திசை நடக்கும். குரு திசை முடிஞ்சு சனி திசை முடிஞ்சு புதன் திசையோ கேது திசையோ நடக்கும். கேது திசை நடக்கும்போது ராகுவோட பங்களிப்பு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு ராகு திசை வராது. கேது திசையில் 7 வருஷத்தை வறுத்து எடுத்துருவார். எதுக்கு சொல்ல வந்தேன்னா, ராகு வந்து எப்பவுமே வந்து மிதுன ராசியை ஆளுவார். சரியா? அவருடைய ஆதிக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். சரியா நேர்களே? அதனால் கவனமாக இருங்க. அடுத்து வந்து ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வரப்போகிறாரு. அடுத்த ராகு பயிற்சி வந்து ராசிக்கு 8ஆம் இடம், அதுக்கடுத்து 7ஆம் இடத்துக்கு வரப்போகிறாரு. இன்னும் அடுத்து வருகின்ற 3 வருஷத்துக்கு வந்து 3 வருஷத்துக்கு மேலாக, ஆமாம் 3 வருஷம் தான் அடுத்த பயிற்சி, அதுக்கு அடுத்த பயிற்சி ராசிக்கு 8ஆம் இடம் 7ஆம் இடம், இந்த 2 இடத்துல ராகு இருக்கும்போது ராசிக்கு சில டிஸ்டர்பன்ஸ் கொடுப்பாரு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா நேர்களே? அதுக்கு வந்து இப்போ நான் ஒரு வழிபாடை சொல்கிறேன், அந்த வழிபாடை செஞ்சுருங்க. இது ஒரு சின்ன வழிபாடு தான், வீட்டிலே செஞ்சிடலாம்.
வீடியோ பொறுமையாக கேளுங்க. இந்த வீட்டில் இந்த வீடியோவில் வந்து ராகு தோஷம் இருக்கிறவர்கள் ஜனன ஜாதகத்தில் ராகு வந்து ராசிக்கோ லக்கணத்துக்கோ 2, 4, 7, 8, 12 இந்த இடத்துல இருக்கிறவங்க இதை செய்யலாம். சரியா? லக்கணத்துக்கு தான் அதிகம், ராசிக்கு வந்து கம்மி தான். சரியா? லக்கணம் ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு இருந்தாருன்னா குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும், பண பிரச்சனை இருக்கும், ஆரம்ப கல்வி சரியாக இருக்காது, பேச்சுவார்த்தையில் நிதானம் இருக்காது. 4ஆம் இடத்துல இருந்தாருன்னா தாயை கெடுத்துருவார், வண்டி வாகன யோகம் இருக்காது, வண்டி வாகனத்தில் பிரச்சனை இருக்கும், தேக ஆரோக்கியம் கெட்டு போகும். 7ஆம் இடத்துல இருந்தாருன்னா கணவன் மனைவி உறவுல பிரச்சனைகள், இணக்கம் நல்லா இருக்காது, பிரச்சனை இருக்கும், சண்டை போட்டுட்டு சல்லு புல்லுன்னு விழுந்துட்டு இருப்பாங்க. 8ஆம் இடத்துல இருந்தாலும் குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும், கடன் கப்பு வாங்கிட்டு இருப்பாங்க, எதிர்பாராத சில பிரச்சனை, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு போகும். 12ஆம் இடத்துல இருந்தாருன்னா அயனசேன போக நல்லா இருக்காது, அலைச்சல் இருக்கும், இருக்கிற இடத்த விட்டு நகட்டி விட்டுருவார். இது ராசிக்கு இருந்தாலும் சரி, லக்கணத்துக்கு இருந்தாலும் சரி. லக்கணத்துக்கு இருந்தாருன்னா 100க்கு 80% நடக்கும், ராசிக்கு இருந்தாருன்னா 100க்கு 50% நடக்கும். சரியா? லக்கணம் தான் சிறப்பு, ராசி வந்து அதுக்கு துணை போகும். சரியா நேயர்களே? அதை நீங்கள் நல்லபடியாக மனசில் வச்சுக்கோங்க. இப்போ ராகு பகவானை பற்றி ஓரளவு சொல்லியிருக்கிறேன், இன்னும் நிறையா சொல்லலாம், பட் வந்து வீடியோ நோக்கம் வேறு. இப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, நான் ஒரு சின்ன ஒரு பரிகாரம் சொல்கிறேன். புத்து மண் எடுக்கணும். புத்து மண் வந்து சில கோயிலே இருக்கும், இல்லைன்னா நம்ம ஊரில் ஒதுக்குப்புறமான இடத்துல இருக்கும். கரையாம்புத்து இருக்கும். கரையாம்புத்தில் சில நேரம் பாம்பும் குடி இருக்கும், சில நேரம் மற்ற ஊர்வனையும் இருக்கும். அந்த பல்லி கில்லி மற்ற இது ஓணான்லாம் குடியிருக்கும், அந்த பொந்துக்குள்ளே போய் ஒளிஞ்சிருக்கும். ஸோ கரையாம்புத்தில் மண் எடுக்கணும், பார்த்து எடுக்கணும். என்றைக்கு சார் எடுக்கணும்னா வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு இந்த 3 நாளில் என்றைக்கோ ஒரு நாள் எடுக்கணும். மதிய நேரம் எடுக்கக்கூடாது, 12 to 2 எடுக்கக்கூடாது. ஒன்று காலையில் எடுத்துடலாம், 8 to 9 11 மணிக்குள்ளே எடுத்துடலாம். இல்லைன்னா சாயந்தரம் 4 to 5 எடுக்கலாம். ஸோ காலை வேலை இல்லைன்னா சாயந்தர வேலையில் எடுக்கலாம். பார்த்து எடுக்கணும். எடுக்க போகும்போது கூட ஒருத்தர் வச்சுக்கணும். நீங்கள் கோயிலில் புத்து மண் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்கன்னா பிரச்சனை இல்லை, பாதுகாப்பாக இருக்கும். இப்போ சங்கரன் கோயிலில் போனீங்கன்னா புத்து மண் இருக்கும். அதுமாதிரி சென்னையில் சில கோயிலும் புத்து அம்மன், புத்து மாரியம்மன் கோயில், புத்து அம்மன் கோயில் இருக்கும். அங்கே புத்து இருக்கும், அந்த புத்தை எடுத்துக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் பூசாரி எடுக்க விட மாட்டார். கோயிலில் இருக்க பூசாரி கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். இல்லைன்னா நீங்கள் கரையாம்புத்தில் உள்ள மண்ணை எடுத்துக்கலாம். சரியா? புத்து மண்ணை எடுத்துக்கலாம். கரையான் புத்தாவும் கட்டியிருக்கும், சில நேரம் மரத்துலேயும் கட்டியிருக்கும், மரத்துக்கு கீழே புத்து இருக்கும். சரியா? அந்த மண்ணை எடுத்துக்கலாம். ஸோ what ever maybe அந்த புத்து மண்ணை எடுக்கணும். குழந்தைகள் யாரும் எடுக்க வேண்டாம், வீட்டில் இருக்க பெரியவங்க போய் எடுங்க. இந்த காரியத்தை செய்கிறவங்க 30 வயதுக்கு மேற்பட்டவங்க செய்யுங்க. சரியா? சின்ன குழந்தைகள்லாம் தயவு செய்து செய்யாதீங்க. ஏன்னா பாதுகாப்பாக எடுக்கணும். நான் வீடியோ போடுறது முக்கியம் கிடையாது, உங்கள் பாதுகாப்பு தான் எனக்கு முக்கியம். அந்த புத்து மண்ணை எடுக்க போகும்போது ஒரு குச்சி எடுத்துகிட்டு போங்க, இல்லைன்னா ஒரு கம்பி எடுத்துகிட்டு போங்க, ஒரு ஆயுதம் எடுத்துகிட்டு போய் தான் அந்த மண்ணை எடுத்துகிட்டு ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டுவாங்க. சரியா? இல்லைன்னா சிரட்டையில் போட்டுவாங்க. தேங்காய் முடி இருக்குது பார்த்தீங்களா, சிரட்டை அதில் போடலாம். அது வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் உள்ளதான், அதுக்குள்ளே போட்டு கொண்டு வரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அந்த சிரட்டையில் நீங்கள் போட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இல்லைன்னா ஒரு பேப்பரு, கண்ணாடி பவுலு எதோ எடுத்துகிட்டு போனீங்களா அதில் போட்டு அந்த மண்ணை கொண்டு வரலாம். ஒரு கைப்பிடி அளவு கொண்டு வாங்க. சரியா? ஒரு கைப்பிடி, நம்ம வலது கையில் பிடிச்சோம்னா ஒரு கைப்பிடி, ஒரு கிரிக்கெட் பால் அளவுக்கு கொண்டு வந்தால் போதும். அதை ரொம்ப எடுக்க முடியாது.
அவ்வளோ போதும் நமக்கு. அதை வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க. வெள்ளிக்கிழமை அதை வச்சு பூஜை பண்ணணும், சரியா? அதனால் நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஒன்ஸ் நம்ம அதை எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா டக்குன்னு அதை வந்து நம்ம பரிகாரம் பண்ணிடணும், வச்சுட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டில் வைங்க. வெள்ளிக்கிழமை காலையில் 10:30 to 12 Rahu வேலை வரும், சரியா? தாய்மார்கள் இருக்கணும், சுமங்கலி பெண்கள் அல்லது கன்னி பெண்கள் வீட்டில் இருக்கணும். ஆண்கள் வேலை வெட்டி போகிறதா இருந்தால் போங்க, பெண்களே செய்யலாம். இதுக்கு ஆண்கள் அந்தளவுக்கு தேவையில்லை. பெண்கள் செஞ்சாலுமே ஆண்களுக்கு புண்ணியம் வரும், சரியா? உங்கள் இல்லத்தரசி இல்லைன்னா உங்கள் தாய், உங்கள் தங்கை, உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் யார் செஞ்சாலுமே உங்களுக்கு புண்ணியம் வரும். அதனால் ஆண்கள் வந்து எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்கள் செய்யுங்க. இல்லை சார் நான் பூஜையில் நானும் கலந்துக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை செய்யுங்க. குடும்பத்தோடு எல்லோரும் வீட்டில் இருப்பீங்க, எல்லாத்துக்கும் லீவாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 செய்யுங்க. சாயந்தரம் ராகு வேலை வரும், நல்லது தான். சாப்பிட்டு கூட்டு முடிச்சுட்டு சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு மேலே கொஞ்சம் சுத்தமாகிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு பூஜையை ஆரம்பிங்க. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 5 மணிக்கு மேலே செய்யலாம். என்ன சார் செய்யணும் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. ஒரு கண்ணாடி பவுலில் அந்த இதை போடுங்க, கரையா மண்ணை போடுங்க, புத்து மண்ணை போடுங்க. ஒரு எலுமிச்சம், ஒரு நெல்லிக்காய் அளவு போடுங்க. ஏன்னா விநாயகர் பிடிக்கணும், அவ்வளோதான். அதில் விநாயகர் பிடிக்கணும். எலுமிச்சம் அளவு போட்டாலே போதும். இல்லைன்னா நெல்லிக்காய் அளவு போடுங்க. சிறுசாக பிடிச்சா போதும். நம்ம 5 விரலும் சேர்ந்து பிடிச்சோம்னா அது சிறுசாக வரும். விநாயகர் பிடிக்கிறது தெரியும் வீட்டில் இருக்க பெண்களுக்கு. உள்ளங்கையில் அந்த சந்தனத்தை வச்சு பிடிப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்த மண்ணை வச்சு பிடிக்கணும். இந்த மண்ணை என்ன பண்ணுறீங்கன்னா கண்ணாடி பவுலில் போடுங்க. ஒரு நெல்லிக்காய் அளவு போட்டுட்டு அதில் கொஞ்சம் பன்னீர் ஊற்றுங்க, கொஞ்சம் மஞ்சள் போடுங்க, சந்தனம் போடுங்க. அவ்வளோதான், 3 தான். பன்னீர், சந்தனம், மஞ்சளை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா நைஸாக குழஞ்சிரும். அதை அப்படியே விநாயகர் பிடிங்க. விநாயகர் மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நீங்கள் அதை செய்யணும். மிதுன ராசிக்குள்ள விநாயகர் யார் சார் அப்படின்னா துவிமுக கணபதி. ஓம் துவிமுக கணபதியே நமக, ஓம் துவிமுக கணபதியே நமகன்னு அப்படியே சொல்லிக்கிட்டே இருங்க. சொல்லிக்கிட்டே அதை பிடிங்க, மிகச்சிறப்பாக இருக்கும். கண்ணாடிங்கிறது வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம், மண்ணுங்கிறது செவ்வாய். ஸோ பிருகுமங்கல யோகம் அதில் உண்டாயிரும். நீங்கள் எப்போ கண்ணாடியில் மண்ணை அந்த கரை புத்து மண்ணை போட்டு பிசைஞ்சு அந்த உருவத்தை உண்டாக்குறீங்களோ அந்நேரம் பிருகுமங்கல யோகம் உண்டாக்கிறோம். விநாயகர் சக்தி வாய்ந்தவன், சந்திரன். ஸோ அப்போ அங்கே 3 கிரகங்களோட ஆதிக்கம் வந்துடும். சுக்கிரன், செவ்வாய், சந்திரன், இந்த 3 கிரகங்களுமே அங்கே உள்ள அந்த அந்த ப்ராசஸில் நீங்கள் செய்கிற வினையிலேருந்து வெளியே வந்துடும். வினைன்னா என்ன? செய்கிற காரியம், சரியா? நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியத்திலுமே இறைவன் இருக்காருங்க. இப்போ நான் பேசுகிறேன்னு வச்சுக்கோங்களேன், புதன் இருக்கிறார். இந்த ஃபோன் மூலிமா பேசுகிறேன்னா இதில் ராகு இருக்கிறார். இந்த மொபைல் ஃபோன் வந்து ராகு. ஏன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு டக்குன்னு கொண்டு போவார். நான் யூடியூப்பில் போட்டேன்னா உலகம் முழுக்க போகுது. அதுக்கு வந்து காரணம் யார்? இந்த ராகு தான், சரியா? பேச்சுக்கு வந்து புதன். இப்படி நிறைய சொல்லலாம். என்னுடைய எண்ணத்துக்கு சந்திரன். மனசில் நினைக்கிறத வெளியே வார்த்தையாக சொல்கிறேன் பார்த்தீங்களா, இது வந்து புதன். அதனால் எந்த ஒரு காரியத்திலுமே நவகிரகங்களுடைய ஆதிக்கம் இருக்குது. நம்ம அதை சீர்படுத்தி செம்மப்படுத்தி செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், சக்ஸஸ் ஆகும். நமக்கு தேவை சக்ஸஸ், வெற்றி. நம்ம ஈடுபடுற காரியம் நமக்கு சாதகம் மாறணும்னா அதை டைம் பார்த்து செஞ்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அந்த கண்ணாடி பவுலில் இந்த காரியத்தை செய்கிறதுல 3 கிரகங்களுடைய தாக்கம் இருக்குது. விநாயகர் பிடிச்சாச்சு சார், ஓகே.
ஞாயிற்றுக்கிழமை 5 மணிக்கு மேலே இந்த காரியத்தை செய்யுங்க. விநாயகர் பிடிச்சி எதில் வைக்கிறீங்கன்னா அரச இலையில் வைக்கிறீங்க. சார் அரச மரம் இல்லைன்னா வெத்தலையில் வைங்க. சரியா? வெத்தலை மேலே அந்த விநாயகரை வச்சுருங்க. பூஜை ரூமை ரெடி பண்ணுங்கள். பூஜை ரூமில் வந்து முக்கியமாக என்னென்ன படம் இருக்கணும் சார் அப்படின்னா துவிமுக கணபதி இருக்கணும். அந்த படம் நான் நிறைய பேருக்கு அனுப்பியிருக்கிறேன். ஆயிரக்கணக்கான பேருக்கு அடியேன் அனுப்பியிருக்கிறேன். நேற்று கூட ஒரு 7-8 பேர் கேட்டாங்க மிதுன ராசியிலேருந்து துவிமுக கணபதியும் ஐஸ்வர்ய லட்சுமி படத்தையும் கேளுங்க அப்படின்னு அனுப்பிவிட்டேன். மிதுன ராசியில் பிறந்தவங்க வீட்டில் வந்து கண்டிப்பாக இந்த 2 பேர் படம் இருக்கணும். துவிமுக கணபதி, ஐஸ்வர்ய லட்சுமி, இந்த 2 படம் இருந்தாலே உங்களுக்கு எல்லா செல்வமும் வரும். சரியா? ஸோ துவிமுக கணபதி படம். துவினா என்ன, 2ன்னு அர்த்தம். அவருக்கு 2 முகம் இருக்கும், அவ்வளோதான். துதிதியை அப்படிங்கிறோம்ல, பிரதமைனா 1ன்னு அர்த்தம். அமாவாசை முடிஞ்சு பிரதமை, துதியை, திருதியை, திருதினா 3ன்னு அர்த்தம். சதுர்த்தினா 4, சதுர்னா 4ன்னு அர்த்தம். அது சமஸ்கிருதத்தில் சொல்லியிருக்கிறாங்க. 1 2 3 4 சமஸ்கிருதத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ துவினா 2ன்னு அர்த்தம். சரியா? அதான் துவிமுக விநாயகர் அப்படிங்கிறோம். ஸோ அந்த விநாயகர், அடுத்து ஐஸ்வர்ய லட்சுமி படம், தேவி கருமாரியம்மன் படம். சரியா? அதுபோக வந்து சித்தர்கள் படத்தை நீங்கள் வச்சுக்கலாம். சித்தர்கள் படம் நான் ஏற்கனவே கொடுத்துருக்குறேன். மிருக சிறிது பாம்பாட்டி சித்தர், திருவாதிரைக்கு வந்து எடக்காடு சித்தர், புனர்பூச நட்சத்திரத்துக்கு வந்து தன்வந்திரி. இந்த சித்தர் படத்தை நீங்கள் எப்பயுமே வச்சுக்கணும். குறிப்பாக இப்போ மிதுன ராசியில் குரு தசை நடக்கிறவங்க இந்த வழிபாடு பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பு, குரு அருள் அப்படியே கிடைக்கும். சரியா? சித்தர் படத்தை வச்சுக்கலாம். அந்தந்த நட்சத்திரத்துக்கு உண்டான சித்தர் படத்தை வச்சுக்கோங்க. இந்த படம் ஃபோட்டோலாம் வேணும்னா என்கிட்ட கேளுங்க, அடியேன் அனுப்பி விடுவேன். ஃப்ரீயாகவே அனுப்புவேன். அந்த இமேஜை அனுப்புவேன். அது பிரிண்ட் அவுட் எடுத்து வீட்டில் வச்சுக்கோங்க. குரு தசை நடக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, இந்த 4 ஒரு படத்தை வச்சுட்டு பூஜை ஆரம்பிங்க. விநாயகரை பிடிச்சி நீங்கள் வெத்திலையில் வச்சுட்டீங்க. அவருக்கு அந்த விநாயகர் மேலே குங்குமம் வைங்க, பூக்கள் போடுங்க, நறுமண பூக்கள் போடுங்க. அடுத்து கெண்டியில் தண்ணி வைக்கணும், ரொம்ப முக்கியம். இது மாதிரி காரியங்கள் பண்ணும்போது, வழிபாடு பண்ணும்போது கெண்டியில் தண்ணி இருக்கணும், தீர்த்தம் இல்லாமல் பண்ணக்கூடாது. அதில் என்ன பண்ணுறீங்கன்னா தண்ணி வச்சுட்டு அதில் அருகம்புல் போடுங்க. அதுக்கடுத்து வந்து நறுமண பூக்கள் போடலாம். சரியா? நறுமண பூக்கள் போடலாம். துளசி போட்டாலும் போடலாம். துளசி போட்டிங்கன்னா வில்வம் போடக்கூடாது, ஏதோ ஒன்று தான் போடணும். துளசி போட்டிங்கன்னா வில்வம் போடக்கூடாது. துளசி போட்டிங்கன்னா விபூதி போடக்கூடாது. சரியா? வில்வம் போட்டிங்கன்னா குங்குமம் போடக்கூடாது. அந்த சில பேர் தண்ணியில் வந்து குங்குமம், மஞ்சள், விபூதியெல்லாம் போடுவாங்க. சில விஷயத்தை கரெக்டாக செய்யணும். வில்வம் போட்டிங்கன்னா குங்குமம் போடக்கூடாது. துளசி போட்டிங்கன்னா விபூதி போடக்கூடாது. ஏதோ ஒன்று போட்டுக்கலாம். சார் ரெண்டுமே வேண்டாம் சார் அப்படின்னா அருகம்புல்லை போடுங்க, நறுமண பூக்களை போடுங்க, எல்லாம் போட்டுக்கலாம். மல்லிகைப்பூ, முல்லைப்பூ போட்டிங்கன்னா விபூதி போடலாம், குங்குமம் போடலாம், சந்தல் குங்குமம் போடலாம். ஏன்னா இதில் போகிறதுனால அது ஒரு சக்தி கிடைக்கும். ஆனால் சக்தி கிடைக்கும் உண்மைதான், ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஆனால் அந்த விபூதியும் வில்வம், துளசி, குங்குமம் நாளையும் பிரிக்கணும். ஏன்னா ஒன்று வந்து சிவனுக்கு உள்ளது, ஒன்று வந்து பெருமாளுக்கு உள்ளது. சரியா நேயர்களே? இதில் ஒரு சின்ன ஒரு அணுகுமுறை இருக்குது, அதை பார்த்து செய்யணும், பிரித்து செய்யணும். நான் எல்லாத்தையும் போடுறேன் சார், வில்வத்தையும் போடுறேன், துளசியும் போடுறேன்னு அப்படி கும்பிடக்கூடாது. சரியா? அதில் ஒரு ஆச்சாரம் இருக்குது, முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க, அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். நம்மளாம் புதுசாக எதுவும் கண்டுபிடிக்க வேண்டாம்.
தலைமுறை தலைமுறையாக நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சுட்டு வராங்களோ அதை ஃபாலோ பண்ணாலே போதும், நல்லா இருப்போம். சரியா நேர்களே? ராஜராஜ சோழன் காலத்தில் அவ்வளோ பெரிய கோயில் கட்டினா அப்போ என்ன அவ்வளோ டெக்னாலஜி இருந்ததா? கம்ப்யூட்டர் இருந்துச்சா? லேப்டாப் இருந்துச்சா? எதுவுமே கிடையாது. அன்றைக்கி இருக்கிற ஆளுகளை வச்சுட்டு அவ்வளோ பெரிய கோபுரம் கட்டினா தஞ்சாவூரில். அந்த கோபுரத்தோட நிழல் கீழே விழ மாட்டேங்குது. அந்த அளவுக்கு யோசனை பண்ணி கட்டியிருக்கிறாங்க. சரியா? 1000 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போ அந்த அளவுக்கு டெக்னாலஜி அன்றைக்கி இருந்திருக்கு. டெக்னாலஜி எங்கே இருந்திருக்கு? அவன் யோசனையில் இருந்திருக்கு, செயல்பாட்டில் இருந்திருக்கு. இன்றைக்கி மாதிரி ஃபோனு, கம்ப்யூட்ரு, லேப்டாப்பு, காதில் மாட்டுறது, கண்ணில் மாட்டுறது, அதில் மாட்டுறது எதுவுமே இல்லை. அதனால் முன்னோர்கள் அனைவரும் யாரும் மூடர்கள் அல்ல. நம்ம முன்னோர்கள் எல்லாமே நம்மளை காட்டிலும் புத்திசாலியாக இருந்து வகுத்து வச்சுட்டு போயிருக்கிறாங்க. நம்ம புதுசாக செய்கிறோமோ இல்லையோ அதை ஃபாலோ பண்ணாலே போதும், அதை கட்டி கத்தாலே போதும். ரைட் நேயர்களே, ரொம்ப ஸ்கிப் பண்ண வேண்டாம், நேராக சப்ஜெக்ட்டுக்கு வந்துடுவோம். சப்ஜெக்ட் என்னென்னா, அந்த கெண்டியில் வந்து அந்த சொன்ன மாதிரி பொருட்களை போடுங்க. படையல் என்ன சார் வைக்கணும்? படையலும் வைக்கணும். இந்த பூஜைக்கு படையல் இருக்கணும். பசும்பால் வைங்க, அவ்வளோதான். பசும்பால், நாட்டு சக்கரை போதும். சரியா? சிம்பிளாக பண்ணுவோம், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பண்ணுவோம். பசும்பால், நாட்டு சக்கரை, பிரார்த்தனை பண்ணுங்கள். சரியா? விநாயகர் நாமத்தை சொல்லுங்கள், சர்ப்ப விநாயகர் நாமத்தை சொல்லுங்கள். ஏன்னா அந்த வந்து நம்ம வந்து அந்த விநாயகர் பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து புத்து மண்ணு தான். புத்து மண்ணுனாலே சர்ப்பம் குடியிருக்கிற இடம் தான். அதனால் சர்ப்ப விநாயகர் நாமத்தை சொல்லுங்கள். ஓம் சர்ப்ப விநாயகரை போற்றின்னு 18 தடவை சொல்லுங்கள். அடுத்து தேவி ஸ்ரீ கருமாரியம்மன் நாமத்தை சொல்லுங்கள். ஏன்னா புத்தில் இருக்கிறவ வந்து பாம்பு தான். பாம்பு வந்து அன்னையின் வடிவம், சக்தி வடிவம். புத்தில் இருக்கும் பாம்பு அதை சத்தியமாக நீ நம்பு, சக்தியின் வடிவம் பாம்பு, நித்தமும் அதனை வேண்டு. ஸோ தாய் தான் வந்து பாம்பாக இருக்கிறா. அன்னை ஆதிபராசக்தி தான் பாம்பாக இருக்கா. பாம்பு வந்து சிவன் கழுத்துலேயும் இருக்குது, அதில் தான் பெருமாளும் படுத்திருக்கிறார், ஆதிசேஷனும் அவர் தான் படுத்திருக்கிறாரு. ஸோ முக்கியமான ஒரு உயிரினமாக பாம்பு பார்க்கப்படுகிறது. இந்து மத வழிபாடில் வந்து பாம்பு வந்து முக்கியமான தெய்வத்தை சார்ந்து இருக்குது. அதனால் அந்த புத்து மண்ணை நம்ம வந்து சர்ப்ப விநாயகரை நினச்சி கும்பிடுவோம். தேவி கருமாரியம்மோட நாமத்தை சொல்லுங்கள். சரியா? கருமாரி, உருமாறி, மகமாயி, அன்னை ஆதிபராசக்தியை போற்றி, தேவி ஸ்ரீ கருமாரியம்மனை போற்றி, சந்தனமாரியே, முத்துமாரியே, இருக்கங்குடி மாரியம்மனே, வாழவந்த மாரியம்மனை போற்றி, சமயபுரத்து மாரியம்மனை போற்றி, வெயிலுந்த அம்மனை போற்றி, தெப்பக்குளத்து மாரியம்மனை போற்றி. நான் எங்கள் ஊரில் உள்ள அம்மனெல்லாம் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் ஊரில் உள்ள அம்மனெல்லாம் சொல்லுங்கள். இந்த வீடியோ கேட்குறவங்க இந்நேரம் உங்கள் ஊரில் உள்ள அம்மன் பேரை டெக்ஸ்ட் பண்ணுங்கள். சார் நான் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கிறேன், காஞ்சி அம்மன், காமாட்சி அம்மன், காமாட்சி அம்மன் தாயே போற்றி. நான் சிதம்பரத்தில் இருக்கிறேன், சிவகாமி அம்மனே போற்றி. உங்கள் ஊரில் உள்ள அம்மன் நாமத்தை டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். சரியா நேர்களே? அதாவது நம்ம சொல்கிறத காட்டிலையும் எழுதுறது தான் ரொம்ப முக்கியம். எழுத்து அறிவித்தவன் இறைவன். இறைவன் வந்து எழுத்து ரூபத்தில் தான் இருக்கான். அந்த காலத்தில் எல்லாருமே எழுதியிருக்கிறாங்க, சுவடியில் எழுதியிருக்கிறாங்க. எழுத போய் தான் எல்லாமே கிடச்சிருக்கு நமக்கு. பாசுரங்களை பாடியிருக்கிறாங்க, பதிகத்தை பாடியிருக்கிறாங்க, அதே நேரம் எழுதியிருக்கிறாங்க. எழுத போய் தான் இன்றைக்கி எல்லாமே வந்திருக்கு. சரியா நேர்களே? அதனால் நமக்கு எழுதுறதுக்கு நேரம் இல்லை, எல்லாமே டிஜிட்டலாக போச்சு. அதனால் ஒரு வரினாச்சும் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஓம் தாயே போற்றி, மீனாட்சி அம்மனே போற்றி, காமாட்சி அம்மனே போற்றி, சிவகாமி அம்மனே போற்றி, தேவிஸ்ரீ கருமாரி அம்மனே போற்றி அப்படின்னு எழுதுங்க, புண்ணியம் தேரும். பூஜையை முடிங்க, மகாலட்சுமி மந்திரம் சொல்லுங்கள். மகாலட்சுமி மந்திரம் ரொம்ப முக்கியம். சரியா? மகாலட்சுமி மந்திரத்தை நான் ஏற்கனவே அனுப்பியிருக்கிறேன், வேணுங்கிற என்கிட்ட வாங்கிக்கோங்க. நமஸ்தே செல்வரூபிணி, நமஸ்தே கமலவாசினி, தேகமே தனப்பிராப்தி நித்தியம் சித்தர் பதுமே சதா, இதை சொல்லுங்கள். இல்லைன்னா அஷ்டலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். சரஸ்வதி நாமத்தை சொல்லுங்கள். அதுபோக உங்கள் இஷ்ட தெய்வம், காவல் தெய்வம், குலதெய்வம் எல்லாத்தையும் சொல்லுங்கள். ராகு தோஷம் இருக்கிறவங்க நல்லா மனப்பூர்வமாக வழிபாடு பண்ணுங்கள். சில பேருக்கு ராகு தோஷம் இருக்கும், திருமண தடையாகும். ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தாருன்னா குடும்பம் அமையாது. ஏழாம் இடத்துல ராகு இருந்தாருன்னா திருமண தடை இருக்கும். அஞ்சாம் இடத்துல ராகு இருந்தாருன்னா புத்திர சந்தானம் கிடைக்காது, தட்டி போய்கிட்டே இருக்கும். சரியா? இப்படி நிறையா இருக்குது. அஞ்சாம் இடத்துல ராகு இருந்தாருன்னா ரொம்ப இதை பண்ணுவார். உதாரணத்துக்கு சொல்கிறேன், மேச லக்கணம் மிதுன ராசி, அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. சிம்மத்தில் இருந்தாருன்னா புத்திர பாக்கியம் ரொம்ப லேட்டாகும். அது சூரியனை பிடிச்சி வச்சுட்டாருன்னா ரொம்ப கிரகணத்தில் இருந்தாருன்னா ரொம்ப லேட்டாகும். சரியா? இதெல்லாம் வந்து அது சூரியன் வந்து மிதுனத்தில் இருந்தாலும் கன்னியில் இருந்தாலும் ரொம்ப பிரச்சனை. ஏன்னா 5 கூடியவன் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடாது. 6 கூடியவனுக்கு அது சில காம்பினேஷன்லாம் இருக்குது. ஸோ அஞ்சாம் இடம் ராகு சம்மந்தப்பட்டாலும் புத்திர சந்தானம் இருக்காது, பிள்ளை பிறக்காது, ஆண் வாரிசு கிடைக்காது. அப்படியே ஆண் வாரிசு இருந்தாலும் வீட்டுக்கு அடங்க மாட்டான், தாப்பன் பச்சை கேட்க மாட்டான். இப்படிலாம் எல்லா வேலையும் ராகு பண்ணுவார். ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் தீரணும்னா இந்த வழிபாடு ரொம்ப முக்கியம். ஸோ ராகு வழிபாடு, இந்த வழிபாடை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பகச்சிறப்பு இருக்கும். ராகு கேதுகள் இணைந்து இந்த புத்து மண்ணில் இருப்பாங்க. சரியா? அந்த ரெண்டு சர்ப்ப கிரகங்களும் சேர்ந்து இந்த புத்து மண்ணில் வாசம் பண்ணுவாங்க. இந்த வழிபாடு பண்ணுங்கள், புத்து மண்ணை பிடிங்க. மிச்ச மண் கொஞ்சம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். விநாயகர் பிடிச்சது போக மிச்ச மண்ணை என்ன பண்ணீங்கன்னா அதையும் வந்து பூஜை ரூமில் வச்சுருங்க. அதுக்கும் சேர்ந்து பூஜை பண்ணுங்கள். பத்தி சூடம் எல்லாம் காட்டுங்க. பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு, ப்ரே பண்ணுங்கள். உங்கள் கஷ்டத்தெல்லாம் சொல்லுங்கள், உங்கள் வேண்டுதலை சொல்லுங்கள், ஒரு மனதாக கும்பிடுங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சு சார் அப்படின்னா பூஜை முடிஞ்சு ஒரு 1 hour கழித்து அந்த விநாயகர் அப்படியே எடுங்க. வெத்தலையில் இருக்க விநாயகர் அப்படியே எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கிற இடத்துல வைக்கலாம். சேஃப்டி லாக்கர், நகை வைக்கிற இடம், பூஜை மற்ற இடம் சுத்தமான இடத்துல வச்சிடலாம். பூஜை அறையில் வைக்கணும் அவசியம் இல்லை. சரியா? பூஜை அறையில் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. அதை எடுத்து ஒரு சுத்தமான இடத்துல வச்சிடலாம். நான் உத்தியோகம் பண்ணுறேன், தொழில் பண்ணுறேன், வியாபாரம் பண்ணுறேன்னா அங்கே கொண்டு போய் வைக்கலாம், நல்லாயிருக்கும். சரியா? ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும், காரிய அனுகூலம் இருக்கும், காரிய தடைகள் நிற்கும். பொதுவாக ராகு வந்து காரிய தடையை கொடுக்குறவர் தான், பிரேக் அடிக்கிறவர் தான். சரியா? பிரேக் போடுறவர் தான். அந்த பிரேக்கெலாம் சரியாக போயிடும். அதுபோக ராகு வந்து கர்ம பலனை கூட்டுறவர். கர்ம பலனை கூட்டுறது என்னென்னா, நம்ம செய்கிற காரியத்தை வந்து தேவையில்லாத காரியத்தை நிறைய பண்ண வைப்பார். ஜனன ஜாதகத்தில் அவர் சரியில்லை வச்சுக்கோங்களேன், நம்ம செய்கிற காரியங்களை வந்து தேவையில்லாத காரியமாக இருக்கும். கர்மாவை பெருக்கிறது, கெட்ட காரியங்களை பண்ணிவிட்டு கர்மாவை பெருக்கிட்டே இருப்போம். இதை கழிக்க இன்னொரு பிறவி பிறக்கணும். சரியா? அதனால் பிறவி பிறக்க பிறக்க நம்ம கஷ்டம் அனுபவிச்சுட்டு தான் இருக்கணும். அதனால் கர்மாவை குறைக்கணும்னா நல்ல காரியங்களை பண்ணணும்.
ராகு வந்து கர்மாவை பெருக்குவார். சரியா? கர்மாவை பற்றின ஒரு வீடியோ போடுறேன். கர்மாவுக்கு சம்மந்தப்பட்ட கிரகங்கள் 3 இருக்குது. ராகு பகவான், சனி பகவான், குரு பகவான். ஸோ ராகு பகவான் வந்து கர்மாவை பெருக்குவார். அதனால் அந்த கர்மா பெருக்கிற காரியமெல்லாம் குறையும். நல்ல காரியங்களை செய்வீங்க, கெட்ட காரியத்தை இனிமேல் செய்ய மாட்டீங்க. இது செஞ்சிட்டிங்கன்னா மனசில் நல்லதே நினைப்பீங்க, நல்லதே நினைத்து நல்லதே பார்த்து நல்லதே செய்வீர்கள். ஸோ அதை வந்து நீங்கள் தொழில் வியாபாரம் பண்ணுற இடத்துல வைக்கலாம். மிச்ச மண் இருக்குது பார்த்தீங்களா? மிச்ச மண் பிடிச்சி வச்சுருக்கோம்ல உருண்டையாக, அதை பூஜை அறையிலே வைங்க. அது ஒரு 2 நாளில் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆயிரும், உணர்ந்து போயிடும், காஞ்சிரும். காஞ்ச பின்னாடி என்ன பண்ணுறீங்கன்னா அதை அப்படியே தூள் பண்ணிடுங்க. நல்லா நைஸாக தூளாயிரும், நல்லா நைஸாக ஆயிரும். கரையான் புத்து மண் நல்லா நைஸாயிரும். அந்த புத்து மண் நைஸாகிடுச்சுன்னா அதை ஒரு மஞ்சள் பேப்பர் அல்லது சிவப்பு பேப்பரில் கட்டுங்க. மஞ்சள் அல்லது சிவப்பு பேப்பரில் கட்டிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா? மஞ்சள் அல்லது சிவப்பில் கட்டணும். கட்டி அப்படியே பூஜை ரூமில் வச்சுக்கோங்க. அது என்ன பண்ணணும்னா தினமும் நீங்கள் வெளியே போகும்போது நெத்தியில் பூசிக்கலாம். சரியா? நெத்தியில் பூசுறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பூசிட்டு போனீங்கன்னா போகிற காரியம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சரியா? நீங்கள் ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, ஒரு பிஸ்னஸ் விஷயமாக ஒருத்தர் பார்க்க போகிறீங்க, இல்லைன்னா ஒரு தொழில் ரீதியாக போகிறீங்க, ஏதோ ஒரு காரியத்துக்கு பார்க்க போகிறீங்க, அதை பூசிட்டு போனீங்கன்னா அது சக்ஸஸ் ஆகும், காரிய அனுகூலம் கிடைக்கும். சரியா நேயர்களே? இது வந்து நம்ம வீட்டில் நம்ம கையால் செஞ்சு நம்ம மந்திரம் சொல்லி நம்ம நமக்கே பயன்படுத்திக்கிறோம். யாரும் இதில் தலையிடலை. நம்ம வீட்டில் ஒரு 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 உபாசனை பண்ணி ஒரு பரிகாரம் பண்ணி அதை நம்மளே யூஸ் பண்ணும்போது அது சக்தி அதிகமாக இருக்கும். ஏன்னா வெளியாட்கள் யாரும் வரல. வெளியாட்கள் வரும்போது வேறு வைப்ரேஷன் வரும். நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்ம பிளட்டு, நான், என் மனைவி, என் குழந்தைகள், என் தாய் தகப்பன் எல்லாமே வந்து ஒரு இணைஞ்சு செய்கிறோம், ஒரே வைப்ரேஷனில் செய்கிறோம், ஒரே சாப்பாடை சாப்பிட்டு ஒரே இதில் செய்கிறோம். இதுதான் ரொம்ப முக்கியம். சரியா நேரில்? இதெல்லாம் ஒரு சூட்சுமமான வழிபாடு. சரியா? அதை தான் ரொம்ப முக்கியமாக சொல்லியிருக்கிறானுங்க. கோயிலில் போய் வழிபாடு பண்ணுறது வேறு பிரார்த்தனை, அது கூட்டு பிரார்த்தனை. எல்லாரும் வருவாங்க, பலதரப்பட்ட மக்கள் வருவாங்க. ஆனால் குடும்பத்தில் வந்து ஒரே வைப்ரேஷன் இருக்கும், எல்லோரும் ஒரே நினப்பில் இருப்பாங்க. ஒரு தாய் தகப்பன் இருக்காங்கன்னா அவங்க பிள்ளைகள் மேலே தான் அக்கறையாக இருப்பாங்க. என் பிள்ளை நல்லா படிக்கணும், என் பிள்ளை நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும். ஸோ அதையே நோக்கத்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும். சரியா நேயர்களே? ஸோ நம்ம வீட்டில் செஞ்ச அந்த பரிகாரத்தை நம்மளே யூஸ் பண்ணும்போது அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நம்ம குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். இதை யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இது மட்டும் நெற்றியில் பூசுங்கள், நினைத்த காரியம் நடக்கும், பணம் சொத்து பத்து கிடைக்கும்னு தம்மையில் போடுவேன். சரியா? அனைவரும் இதை பயன்பற்றுங்க, இதை செய்யுங்க, நல்லபடியாக இருங்க. இது ஒரு சின்ன காரியம்தான். பட் வந்து அந்த புத்து மண் எடுக்கிறது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து போய் எடுக்கணும். அசால்ட்டுத்தனமாக எடுக்காதீங்க. சரியா? நல்லா தெரிஞ்ச இடத்துல எடுங்க. கிராமப்புறத்தில் நிறையா கிடைக்கும், சிட்டிக்குள்ளே அந்தளவு சிறப்பாக கிடைக்காது இது. சரியா? சிட்டிக்குள்ளே இல்லாதவங்க யாராச்சும் மூலியமாக வாங்கிட்டு வர சொல்லுங்கள். சில இடத்துல மரத்துக்கு கீழே அந்த புத்து இருக்கும். சரியா? மரத்துக்கு கீழே புத்து இருக்கும், கரையான் புத்து இருக்கும், அதை நீங்கள் எடுத்துக்கலாம். சரியா? கொஞ்சம் இது பார்த்து தான் எடுக்கணும். ஏன்னா கரையான் புத்து மண் கிடைக்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். கொஞ்சம் கவனமாக பார்த்து எடுத்துக்கணும். செய்யுங்க, அவசரப்பட்டுலாம் செய்ய வேண்டாம். மைண்டில் வச்சுக்கோங்க, வாய்ப்பு கிடைக்கும்போது செய்யுங்க. சரியா? என்றைக்கு செஞ்சாலும் திங்கக்கிழமை செய்யுங்க.
சாரி வெள்ளிக்கிழமை செய்யுங்க. சரியா? வெள்ளிக்கிழமை 10:30 to 12. சரியா? இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6. ஞாயிறு, வெள்ளி, செவ்வாய் இந்த 3 நாள் பரிந்துரைக்கப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை செய்ய போகிறேன் சார் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை ராகு வேலையில் செய்யலாம். செவ்வாய்க்கிழமை ராகு வேலை எப்போ சார் வருது? செவ்வாய்க்கிழமை ராகு வேலை வந்து 3 to 4:30. ஞாயிற்றுக்கிழமையே வந்து 4:30 to 6. சரியா? ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6, செவ்வாய்க்கிழமை 3 to 4:30, வெள்ளிக்கிழமை 10:30 to 12. உங்கள் சாய்ஸ் தான். சரியா? பொறுமையாக செய்யுங்க. இது ஒரு நல்ல ஒரு பரிகாரமாக பார்க்கப்படுகிறது. இதை செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். இப்படி நிறைய தாந்திரிய பரிகாரங்கள், தாந்திரிய பூஜைகள்லாம் இருக்குது, வீட்டிலே செய்யலாம். வாழ்த்துக்கள் நேயர்களே. சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஃபோட்டோ வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். 8807457629. ராகு மந்திரம்லாம் ஒன்று நிறைய இருக்குது. அதெல்லாம் சமஸ்கிருதத்தில் இருக்கும். நம்ம அந்த மந்திரத்தெல்லாம் மனப்பாடம் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். நீங்கள் ராகுவை கும்பிடணும் அப்படின்னா, ராகு கேதுகளை கும்பிடணும்னா ஓம் ராகு பகவானே போற்றி, கேது பகவானே போற்றி. விநாயகர் மந்திரத்தை சொல்லிட்டாலே கேது பகவானுக்கு சரியாயிரும். தேவி கருமாரியம்மன் மந்திரத்தை சொல்லிட்டாலே ராகு பகவானுக்கு சரியாயிரும். ஏன்னா ராகுக்கு அதிதேவதை கருமாரியம்மன், விநாயகருக்கு அதிதேவதை வந்து சாரி கேதுவுக்கு அதிதேவதை வந்து விநாயகர். ஸோ விநாயகர் மந்திரத்தையும் தேவி ஸ்ரீ கருமாரியம்மனுடைய நாமத்தை சொன்னிட்டாலே ராகு கேது மந்திரத்தை சொல்லிடலாம். இல்லை சார் நான் சொல்லுவேன் சொல்கிறவங்க இது மாதிரி சொல்லுங்கள். ஓம் ராகு கேதுகளை போற்றி, சாயாகரங்களை போற்றி, சர்ப்பக்கரங்களை போற்றி, நிழற்கரங்களை போற்றி, சிம்கதாயின் புத்தனனை போற்றி, சுவர்பானுவே போற்றி, சுவாதி நட்சத்திரக்குரியவனே போற்றி, சதய நட்சத்திரக்குரியவனே போற்றி, திருவாதிரை நட்சத்திரக்குரியவனே போற்றி, ராகு பகவானே போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். கேது பகவானுக்கு என்ன சொல்லணும்? மக நட்சத்திரக்குரியவரே போற்றி, மூல நட்சத்திரக்குரியவரே போற்றி, அசுபதி நட்சத்திரக்குரியவரே போற்றி, சாயாக்கரமே போற்றி, சர்ப்பக்கரமே போற்றி, நிழற்கரமே போற்றி அப்படின்னு சொல்லலாம். ராகு கேது ரெண்டு பேருமே ஒரே கிரக, ஒரே ஆள் தான். ஒரே ஒரு சுவர்பானு என்கிற ஒரு அரக்கன் தான் ரெண்டாக பிரிஞ்சிருக்கிறாரு. தலைப்பாகம் வந்து கேதுவாக போயிடுச்சு, வால்பாகம் வந்து ராகுவாக மாறிடுச்சு. மனித முகம் பாம்பு உடல் வந்து ராகு, பாம்பு தலை மனித உடல் வந்து கேது. வாழ்த்துக்கள், நல்லபடியாக நடக்கட்டும். ராகு கேது தோஷமெல்லாம் நீங்கட்டும், சிறப்பாக வாழுங்க. அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூச நட்சத்திரக்காரங்கள் வாழ வேண்டும். நல்லதே நடக்கட்டும், நல்லதே நல்லாவே இருக்கட்டும். அனைத்து இன்பங்களை பெறுங்க, ஏற்றத்தை பெறுங்க. அனைத்து நலங்களும் வளங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நெடியோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.